உயர்வான வாழ்வை தரும் வருடம் 2025 உங்கள் பிறந்த திகதிகளுக்கான ஆண்டு பலன்கள் வழங்குகிறார் ஜோதிடமணி கலாரத்னா பிரம்மஸ்ரீ ஜெகதீஸ்வர சர்மா. ஆறாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கான பலன்கள்.
6, 15, 24 திகதிகளில் பிறந்தோர் இந்த ஆறாம் எண்ணில் அடங்குவர். இவ்வண்ணினருக்கு இவ்வாண்டு மகிழ்ச்சிமிக்க ஆண்டாக அமைகின்றது. எடுக்கும் கருமங்கள் யாவும் எளிதில் அனுகூலமான முடிவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உடல்நிலையில் ரோகங்கள் குறைந்து உற்சாகம் மேலிடும். இனசன பந்துக்களின் நல்ல ஆதரவு இன்பத்தை அதிகரிக்கச் செய்யும். பொருளாதாரம் உயர்வடைந்து தேவையானவற்றை வாங்குவதற்கு உதவக்கூடியதாக இருக்கும். உத்தியோகத்துறையினருக்கு உகந்த இடமாற்றம், ஊதிய அதிகரிப்பு என்பன கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விடயங்கள் சீரடைந்து காணப்படும். வர்த்தக நடவடிக்கைகளால் வருமானம் பெருகும். அந்நிய நாட்டு பிரயாண முயற்சிகள் ஆவலுடன் மேற்கொள்ளப்படும். மாணவர்கள் போட்டிகளில் வெற்றி, தேர்வுகள் சித்தி என்பனவற்றை இலகுவாக பெறுவார்கள்.